அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பஞ்சாங்கம். குரோதி வருடம் புரட்டாசி இருபத்து மூன்று புதன்கிழமை. திதி நண்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடங்கள் பிஎம் வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மூலம் காலை ஐந்து மணி பதினைந்து நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு பூராடம். யோகம் சௌபாக்கியம் காலை ஆறு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் ஏஎம் வரை, அதன்பின் சோபனம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் ஏஎம் வரை, அதன்பின் அதிகண்டம். கரணம் சைதுளை நண்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடங்கள் பிஎம் வரை, பிறகு கரசை நண்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு வனசை. ராகு காலம் காலை பதினொரு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் ஏஎம் முதல் நள்ளிரவு ஒரு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் பிஎம் வரை. சூலம் நோத் பரிகாரம் பால். நாள் கீழ்நோக்கு நாள். பிறை வளர்பிறை. அசுபமான காலம் இராகு காலை பதினொரு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் முதல் மதியம் ஒரு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை எட்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் வரை. குளிகை காலை பத்து மணி இருபத்தேழு நிமிடங்கள் முதல் காலை பதினொரு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரை. துரமுகூர்த்தம் காலை பதினொரு மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை. தியாஜ்யம் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மதியம் இரண்டு மணி பத்து நிமிடங்கள் வரை. அதிகாலை மூன்று மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் முதல் காலை ஐந்து மணி பதினான்கு நிமிடங்கள் வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் நீல். அமிர்த காலம் இரவு பத்து மணி முப்பத்தேழு நிமிடங்கள் முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடங்கள் வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி இருபத்தாறு நிமிடங்கள் முதல் காலை ஐந்து மணி பதினான்கு நிமிடங்கள் வரை. சந்திராஷ்டமம் ஒன்று கிரிட்டிகா லாஸ்ட் மூன்று படாம், ரோஹிணி மிருகசிர்ஷா ஃபார்ஸ்ட் இரண்டு படாம். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். துர்கா பூஜை, சஷ்டி விரதம்.